தமிழர் பகுதியில் பெரும் துயரை ஏற்படுத்திய இளம் ஆசிரியரின் மரணம், துயரில் கதறும் குடும்பம். பிள்ளையான் இனிய பாரதியின் அலுவலகமாக இருந்த பாரிய வீட்டில் புலனாய்வு சோதனை. பாடசாலை பேருந்து ஓட்டுநரை தாக்கிய பெண் உட்பட நால்வருக்கு நேர்ந்த கதி. போலீஸ் நிலையத்தில் பலியான குடும்பஸ்தர் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள். திருமணமான இளம் பெண்ணிடம் தரகர் செய்த முகம் சுளிக்க வைக்கும் செயல் தமிழர் பகுதியில் சம்பவம். ஜூலை 25ஆம் திகதி கந்தானை பகுதியில் பாடசாலை பேருந்து ஓட்டுநரை தாக்கிய சம்பவத்தில் 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் 21, 26, 27 மற்றும் 38 வயதுடையவர்கள் எனவும் கண்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து கந்தானைக்கு பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து முச்சக்கர வண்டியுடன் மோதியதை அடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தை தொடர்ந்து பேருந்து ஓட்டுநரை ஒரு குழுவினர் தாக்கியுள்ளனர். குறித்த தாக்குதல் காணொலியும் வெளியாகியிருந்தது. ஆனால் பேருந்து ஓட்டுநர் மீதான தாக்குதலை தடுக்க பேருந்தில் இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் முயற்சித்த போதிலும் அவர் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த ஓட்டுநர் பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சந்தேக நபர்கள் நேற்று கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். பெண் சந்தேக நபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதே நேரத்தில் 3 ஆண் சந்தேக நபர்களும் ஜூலை 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து குறித்த போலீஸ் நிலையத்தின் இரு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது போலீஸ் நிலையத்தில் கடமையில் இருந்ததாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருமே பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பாக நேற்று முன்தினம் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 66 வயதுடைய ஒருவர் சிறைக்கூடத்தில் உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரினால் முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளை அடுத்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே. புஷ்பகுமார் பயன்படுத்திய அம்பாறை மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் முகாம்களில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கை நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவு அணியினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யுத்தம் நிலவிய காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து 2004ஆம் ஆண்டு பிரிந்து சென்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு என கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் அதன் முக்கியஸ்தராக செயற்பட்டு பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தலைமையில் பலர் செயற்பட்டிருந்தனர். இதன் அடிப்படையில் இன்று இருவேறு ஜீப் வண்டியில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் வெள்ளை நிற ஆடை அணிந்து அவ்விடத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். அந்த நபர்கள் இனங்காட்டியதற்கு அமைய கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அலுவலகம் மற்றும் பிரதான முகாமாக செயற்பட்டு கல்முனை தலைமையக காவல் பிரிவில் அமைந்துள்ள தாளவட்டுவான் சந்திக்கு அருகாமையில் உள்ள பாரிய வீடு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களுடன் நீண்ட நேரமாக குறித்த வீட்டில் தரித்து நின்ற புலனாய்வு பிரிவினர் சோதனை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து அவர்கள் வெளியேறி சென்றதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது குறித்த வீட்டின் முன்பகுதி உணவகம் ஒன்றிற்கு வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் அம்பாறை மாவட்டத்தில் பாண்டிருப்பு, கல்முனை, வேப்பையடி, மத்திய முகாம், சொறிக்கல்முனை, சம்மாந்துறை, சேனை குடியிருப்பு, அக்கரைப்பற்று, திருக்கோவில் விநாயகபுரம், காரைதீவு, 40ஆம் கட்டை, தம்பட்டை, பொத்துவில் கோமாரி, காஞ்சினங்குடா, ஊரணி, கஞ்சிக்குடிச்சாறு என பல முகாம்களும் அலுவலகங்களும் செயல்பட்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊர்காவல் படை தேர்வின் போது மயக்கமடைந்ததால் ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்ற இளம் பெண்ணை சிலர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் உள்ள ராணுவ மைதானத்தில் கடந்த 24ஆம் திகதி ஊர்காவல் படை தேர்வு நடைபெற்றது. இதில் உடல் தகுதி தேர்வில் பங்கேற்று 24 வயது இளம்பெண் திடீரென மயக்கமடைந்துள்ளார். இதனையடுத்து அங்கு தயாராக இருந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சிகிச்சைக்கு பிறகு அந்த பெண் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் ஓடும் வாகனத்திலேயே அதிலிருந்த ஊழியர்கள் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தனர் என அந்த பெண் புகார் அளித்துள்ளார். உடல் தகுதி தேர்வின் போது சுயநினைவை இழந்த போதிலும் ஆம்புலன்ஸில் சென்ற போது சற்று நினைவு திரும்பியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இதுகுறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளனர். விசாரணை நடாத்திய அக்குழுவினர் CCTV ஆதாரத்தின் அடிப்படையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் ஒரு தொழில்நுட்ப ஊழியரை கைது செய்து விசாரணை நடாத்தி வருகின்றனர்.
காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பிரதேசத்தில் வீடு ஒன்றில் அத்துமீறி உள்நுழைந்து தனிமையில் இருந்த பெண்ணின் கையை பிடித்து இழுக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட திருமண சேவை தரகரை எதிர்வரும் 12ஆம் திகதி வரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிரதேசத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் திருமணமான தரகர் ஒரு பெண்ணொருவரை ஆணொருவருக்கு திருமணம் பேசி திருமணம் முடித்து வைத்து அதற்கான தரகு பணத்தை பெண் மற்றும் மாப்பிள்ளை வீட்டாரிடம் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் அண்மையில் திருமணம் முடித்த பெண்ணின் கணவர் வேலைக்கு சென்ற பின்னர் வீட்டில் பெண் தனிமையில் இருந்து வந்துள்ள நிலையில் வீட்டின் வாசல் கதவை திறந்து சட்டவிரோதமாக நுழைந்து வாசல் கதவில் அவரது தொலைபேசி இலக்கத்தை பொறித்துவிட்டு சென்றுள்ளார். திருமணமான தரகரின் இந்த செயற்பாடு தொடர்பாக கணவரிடம் மனைவி தெரிவித்ததை அடுத்து அவரை கணவர் தொலைபேசி ஊடாக எச்சரித்த நிலையில் குறித்த திருமண தரகர் சம்பவ தினமான வியாழக்கிழமை பகல் பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்து தனிமையில் இருந்த பெண்ணின் கையை பிடித்து இழுக்க முற்பட்டதை அடுத்து அவர் அலறி அடித்துக் கொண்டு ஓடி வீட்டை விட்டு வெளியேறி அயலவர் வீட்டிற்குள் புகுந்துள்ளதை அடுத்து அவர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குறித்த பெண் போலீஸ் நிலைய பெண்கள் பிரிவில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய 2 பிள்ளைகளின் தந்தையான 40 வயதுடைய திருமணமான தரகரை கைது செய்து மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவரை எதிர்வரும் 12ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். புளியங்குளம் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளம் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியைச் சேர்ந்த 24 வயதுடைய கணித பாட ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று அதிகாலை 12:15 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவர் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.